Hello guys, welcome back to our YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 8th standard அளவீட்டியல், 8th standard அறிவியலில் அலகு 1. ஓகேவா? 8th standard அளவீடில் அலகு 1. நம்ம 6th பார்த்தோம், 7th பார்த்துட்டோம், இப்போது 8th பார்க்குறோம். ஓகேவா? ஓகே, இந்த லெசனில் என்னென்னா கற்றல் நோக்கங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான ஒரு ஓவர்லுக் சொல்கிறேன். இயர் measurement சம்மந்தமாக இயரும் இப்போ அளவீடுகள் மீட்டர் இருக்குல்ல, அதோட சம்மந்தமாக ஒரு ரெண்டு ஓவர்லுக் நம்ம போன லெசன்லேயே பார்த்தோம். இப்போ measurement டுன்னு எடுத்துட்டிங்கன்னா அலகு முறையில் 1790, 1960, 1971, 1995. 1790 ஃப்ரெஞ்சு நாட்டில் மெட்ரிக் அலகு முறையை அறிமுகப்படுத்தினாங்களா? அதுக்கப்புறம் பல நாட்டில் பல விதங்கள் பெரிய நிறைய இன்வென்ஷன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்வென்ஷன்ஸ் பண்ணக்குள்ளே அவங்களுக்குள்ளே கிராம் கிலோகிராம் கன்வர்ஷன்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படி இருக்கக்குள்ளே என்னென்னா எல்லாருமே ஒற்றுமையாக என்ன பண்ணுறாங்கன்னா, பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் செவரேஸ் என்ற இடத்துல 11வது எடைகள் மற்றும் அந்த மாநாட்டில் எஸ்ஐ யூனிட் வேணும்னு ஒரு ப்ரொப்போசல் தராங்க. அது 1971 அக்செப்ட் பண்ணுறாங்க. இந்த பிரான்ஸ் நாட்டு பாரிஸ் செவரேஸ் என்ற இடத்துல தான் எடைகள் மற்றும் அளவீடுகளோட தலைநகர், that means head quarter இருக்குது. அங்கே என்னென்னா, அங்கே அடிஷ்னல் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன். பிளாட்டினம் இரிடியமாலான சிலிண்டர் உருளை, அது ஒரு கிலோகிராமுக்கான ஒரு உருளை வச்சுருக்காங்க. அதே போல் பிளாட்டினம் இரிடியமுக்கு ஒரு 1 மீட்ரு ஒரு லென்த்து அளவீடு வச்சுருக்காங்க. அதோட காப்பி என்னென்னா நம்மளோட தேசிய நேஷ்னல் ஃபிசிக்ஸ் லேபரேட்டரி, தேசிய இயற்பியல் தலைமையகம் எங்கே இருக்குன்னா நியூ டெல்லியில் இருக்குது. ஓகேவா? அது ஒரு கான்செப்ட் முடிஞ்சுங்களா? இப்போ 1960ல் ப்ரொப்போசல் தராங்களே, 1971 அது அக்செப்ட் ஆகுது. 1971 அது அக்செப்ட் ஆன உடனே அப்போ என்னென்ன இருக்குன்னு மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். அந்த 2 துணை அலகுகள் என்னென்னா தலக்கோணம், திண்மக்கோணம். அந்த தலக்கோணம் திண்மக்கோணம் 1995 இதில் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட்டு இப்போ நார்மலாக நம்ம டிஸ்டன்ஸை எதில் அளப்போம்? மீட்ரு. மீட்டரோட பன்மடங்கு கிலோமீட்டர், கிலோமீட்டரோட பன்மடங்கு நாட்டிக்கல் மைல் 1.852 கிலோமீட்டர். அப்புறம் அதோட பன்மடங்கு வானியல் அலகு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் 1.496 × 10⁸ கிலோமீட்டர். அது பல விதமாக சொல்லுவாங்க, அதை நம்ம போன வீடியோவில் சொல்லியிருக்கோம், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அது முடிச்சுட்டு ஒளியாண்டு light year 9.467 × 10⁻¹² kilometre. Next parsec வானியல் ஆரம் 3.26 லைட் இயர், இல்லைனா 3.08 × 10⁻¹³ கிலோமீட்டர். இது அந்த இயரோட சீக்வன்ஸ் முடிஞ்சிச்சா? இப்போது ஒரு யூனிட்டோட சீக்வன்ஸ் முடிச்சிட்டோம்.
இது நம்ம பேசிக்காக ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். நெக்ஸ்ட்டு இந்த லெசனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்க்கலாம். அடிப்படை அளவுகள் மற்றும் அடிப்படை அலகுகளை புரிந்து கொள்ளுதல். இப்போ என்னென்னா ஃபண்டமெண்டல் யூனிட் measurement இருக்குல்ல, அது அதோட யூனிட்டை தெளிவாக படிக்க போகிறோம். அளவீட்டு முறைகளையும் அளவீட்டியலையும் விளக்குதல், பல்வேறு அலகு முறைகளை பகுத்தறிதல், வெப்பநிலை, பொருளின் அளவு, மின்னோட்டம் மற்றும் ஒளிச்செறிவு ஆகியவற்றை பற்றி அறிதல், அளவிடுதல், துல்லியத்தன்மை குறித்து ஆராய்தல், தலக்கோணம், திண்மக்கோணம். இப்போ பார்த்தோம்ல அந்த துணை அலகுகள் 1995 வரைக்கும் இருந்துச்சுல, வேறுபடுத்தி படித்தல், பல்வேறு வகையான கடிகாரங்கள் பற்றி அறிதல், அணுக்கடிகாரம், அப்படி 2 கிளாக் இருக்கும். ஓகேவா? அளவீடு தொடர்பான கணக்குகளை தீர்த்தல். அறிமுகம். இயற்பியல் என்பது இயற்கை மற்றும் இயற்கை நிகழ்வுகள் குறித்து பாடப்பிரிவாகும். அறிவியல் பாடங்கள் அனைத்திலும் இயற்பியல் அடித்தளமாக காணப்படுகிறது. இதில் ஒன்றும் இல்லை. அலகு இதெல்லாம் முக்கியமாக. ஒரு அளவீட்டை சிறப்பாக மேற்கொள்வதற்கு நமக்கு 3 காரணிகள் தேவைப்படுகின்றன. கருவி, measurement பண்ணுற கருவி, திட்ட அளவு. எப்படின்னா இப்போ ஒரு ஸ்கேல், ஃபஸ்ட்டுக்கு என்னென்னா கருவிக்கு ஸ்கேல், திட்ட அளவு என்னென்னா மீட்ரு, அதை எப்படி லென்த்து, திட்ட அளவுனா லென்த்து, அதோட ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு என்னென்னா மீட்டர், அதுதான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு மக்கள் பல விதமாக யூஸ் பண்ணாங்க. இவங்க என்னென்னா ஒருத்தவங்க கிராம் யூஸ் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க கிலோகிராம் யூஸ் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க மில்லிகிராம் யூஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு கன்க்ளூஷன் வந்து தான் 1960 11வது எடைகள் மற்றும் அந்த மாநாட்டில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் செவரிஸில் இது வேணும்னு ஒரு ப்ரொப்போசல் தராங்க. ஓகேவா? அப்போது என்னென்ன அலகுகள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். FPS, CGS, MKS. ஓகேவா? MKS, இந்த MKSோட டூப்ளிகேட் தான் SI அலகுமுறை. மீட்டர், கிலோகிராம், செகண்ட் அதே சேம் தான் வரும். ஓகேவா? 4 அலகுமுறை இருக்குது. இதில் FPS என்பது நம்ம பிரிட்டிஷ் இருக்காங்களே, நம்மளை காலனைஸ் பண்ணி ஆண்டாங்களே பிரிட்டிஷ், அவங்களோட அலகுமுறை ஃபுட் பவுண்ட் செகண்ட்ஸ். ஓகேவா? அதான் அந்த பாக்ஸில் சொல்லியிருப்பாங்க. CGS, MKS மற்றும் SI அலகுமுறைகள் மெட்ரிக் அலகுமுறை வகையை சார்ந்தவை. ஆனால் FPS அலகுமுறை மெட்ரிக் அலகுமுறையை அல்ல. இது ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய அலகுமுறையாகும். ஓகேவா? அதுதான் அந்த மெட்ரிக் அலகுமுறை யார் அறிமுகப்படுத்தினா 1701 பிரெஞ்சு நாட்டுக்காரர் சொன்னோன்னா பன்னாட்டு அலகுமுறை SI அலகுமுறை 1960ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்து 11வது பொது மாநாட்டில் அறிவியல் அறிஞர்கள் இயற்பியல் அளவுகள் பொதுவான அளவீட்டின் தேவையை உணர்ந்தனர். அந்த அலகுமுறையை பன்னாட்டு அலகுமுறை அல்லது SI சிஸ்டமே இன்டர்நேஷ்னல் என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. சிஸ்டம் இன்டர்நேஷ்னல் பிரெஞ்சு வார்த்தை, நான் சொன்னது தான் அதில் இருக்குது. ஓகேவா? அடிப்படை அலகுகள் எல்லா லெசன்லையும் இது பார்க்குறது தான். ஆனால் இருந்தாலும் அந்த 7 நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நீளம் மீட்டர், லென்த் மீட்டர், மாஸ் நிறை கிலோகிராம், காலம் நேரம் செகண்ட், வெப்பநிலை டெம்பரேச்சர் கெல்வின், மின்னோட்டம் எலக்ட்ரிக் கரண்ட் ஆம்பியர், பொருளின் அளவு அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் மோல், ஒளிச்செறிவு லைட் இன்டென்சிட்டி கேண்டலா சிடி. இது எப்படி ரெஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. என் மோலை எம்ஓஎல்னு போடுறாங்களா, கேண்டிலா சிடின்னு போடுறாங்களா, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டெம்பரேச்சரும் எலக்ட்ரிக் கரண்ட்டும் இருக்குல்ல, கெல்வின் ஆம்பியர், இது ரெண்டும் ஒரு சயின்டிஸ்டோட பேர். ஒரு அடுத்த 9th ஸ்டாண்டர்டில் என்ன இருக்குன்னா ஒரு 9 இது கொடுத்துருக்காங்க, இப்படி இப்படிலாம் வைக்கணும்னு. ஓகேவா? இப்போ சயின்டிஸ்டோட பேர் வந்துச்சுன்னா கேபிட்டல் லெட்டரில் போடணும். ஆனால் இதுவே அவங்க ஃபுல் நேம் எழுதணும்னா ஸ்மால் லெட்டர் எழுதிக்கலாம். கெல்வின் ஆம்பியர்னு ஃபுல் லெட்டர் எழுதுனா ஸ்மால் லெட்டர் எழுதிக்கலாம். பட் ஆனால் இண்டிவிஜுவலாக எழுதணும்னா கேபிட்டல் லெட்டர் எழுதணும். இப்போது ப்ராக்டிஸ்க்கு வந்ததுக்கப்புறமும் திருந்தாத அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, நாசா இருக்குல்ல, National Aeronautical Space and Administration, செவ்வாய்க்கோளின் காலநிலை பற்றி தகவலை சேகரிக்க 1998ஆம் ஆண்டு மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் என்ற ஒரு விண்கலனை அனுப்புகிறாங்க. அது 1999 செப்டம்பர் 23 அன்று கண்ணிற்கு புலப்படாமல் மறைந்து போனது. கொலரடாவிலிருந்து விண்கலம் செலுத்தும் குழுவிற்கும் கலிஃபோர்னியாவிலிருந்து பணி வழிநடத்தும் குழுவிற்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக கணக்கீட்டில் பிழை ஏற்பட்டது என்பது அறிக்கை வெளியானது. இப்பணியில் ஈடுபட்ட இரு குழுக்கள், ஒருத்தவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, FPS use பண்ணிக்கிறாங்க, ஒருத்தவங்க MK use பண்ணிக்கிறாங்க. அப்போவே 125 மில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டது. மில்லியன்னா 10 லட்சம். அப்போ கணக்கு பண்ணி பாருங்கள். ஓகேவா? வெப்பநிலை. நெக்ஸ்ட்டு, சூடான மற்றும் குளிர்ச்சியான பொருள்களை கண்டறிக. வேணாம், இங்கே தான் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் முக்கியமானது மட்டும். வெப்பநிலை என்பது பொருளொன்று பெற்றிருக்கும் வெப்பத்தினால் அல்லது குளிர்ச்சியான அளவை குறிப்பிடும் இயற்பியல் அளவாகும். அது ஹாட்டாக இருக்கா கோல்டாக இருக்கான்னு சொல்கிறது. ஓகேவா? ஒரு பொருளுக்கு வெப்பத்தை அளிக்கும்போது அதன் வெப்பநிலை அதிகரிக்கிறது. ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ரோட்டில் போகிறோம்ல, நம்ம நல்ல சம்மரில் போகிறோம்ல, நம்ம பாடி நல்லா ஹீட் ஆகுதா, பாடி டெம்பரேச்சர் எடுத்துக்குதில்ல, எடுத்துக்குள்ளே பாடி நல்லா ஹீட் ஆகுதுல்ல. அதே போல் மாறாக ஒரு பொருளிலிருந்து வெப்பத்தை வெளியேற்றும் போது அதன் வெப்பநிலை குறைகிறது. ஐஸ் க்யூப் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சோன்னா அதுலேருந்து டெம்பரேச்சர் ரிலீஸ் ஆகுதா, அதோட டெம்பரேச்சர் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக வெப்பநிலை குறைகிறது. அதான் ஒரு அமைப்பில் உள்ள துகள்களில் சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை. ஒன்றுமே இல்லை. இப்போ நார்மலாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுங்க. இப்போ பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதை கொதிக்க விடுங்க. இப்போ நார்மலாக இருக்குல்ல, எந்த ஒரு நார்மலாகவும் ஒரு மூமெண்ட் இருந்தால் இருக்குது. அதை கொதிக்க விட்டதுக்கப்புறம் பாயில் ஆனவுடனே எப்படி மூமெண்ட் நல்லா ஓடிட்டே இருக்குல்ல, அதோட ஆவரேஜ் மூமெண்ட்டு தான் சொல்கிறாங்க வெப்பநிலைனா. ஒரு அமைப்பில் உள்ள துகள்களில் சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை என்று வரையறுக்கப்படுகிறது. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையை நேரடியாக கண்டறிய வெப்பநிலைமானி பயன்படுத்தப்படுகின்றன. வெப்பநிலைமானிகள் பொதுவாக சில திட்ட அளவுகளை கொண்டுள்ளன. பெரும்பாலும் டெம்பரேச்சர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின், ஆனால் ஃபேரன்ஹீட்டு, செல்சியஸு, ரேங்கைன் ஸ்கேலு அப்படிலாம் கொஞ்சம் நிறையா இருக்குது. ஓகேவா?
மின்னூட்டம், எலக்ட்ரிக் சார்ஜ். ஓகேவா? மின்னோட்டத்தின் அளவே மின்னூட்டம். சிம்பிளாக சொல்லலாம். எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகுது பர் செகண்ட் பர் டைம். ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். ஒரு குறிப்பிட்ட திசையில் எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆச்சுன்னா அதான் எலக்ட்ரிக் சார்ஜ். எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகுதுல, அது எவ்வளோ செகண்டுக்கு பாஸ் ஆகுதோ I equal Q by T. Electric சார்ஜோட யூனிட்னா electric coulomb. Coulomb. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பேர் ஏ. இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா அம்மீட்டர். ஒரு கடத்தின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அந்த மின்னோட்டத்தின் மதிப்பு ஒரு ஆம்பேர் எனப்படும். அம்மீட்டர் என்ற கருவியின் மூலம் அளக்கப்படுகிறது. ஓகேவா? அம்மீட்டர் என்னென்னா ஒரு கடத்தில் எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகுதோ அதை கண்டுபிடிக்கிறது. கேல்வனோமீட்டர் என்னென்னா என்ன டேரக்ஷனில், மொத்தம் 3 இது இருக்கும். ஓகேவா? அமௌண்ட் ஆஃப் கரண்ட், எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகுதோ அதை கண்டுபிடிக்குது அம்மீட்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னென்னா அதோட திசையை கண்டுபிடித்து கேல்வனோமீட்டர். நம்ம காலை வச்சு தானே திசையில் நடந்து போவோம். காலை வச்சு நடந்து போவோமா? காலை வச்சு நடந்து போவோம். அப்போது அந்த கரண்ட் ஃப்ளோ ஆகிறது திசையை கண்டுபிடிக்கிறது கேல்வனோமீட்டர். எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறது அம்மீட்டர். நெக்ஸ்ட்டு பொருளின் அளவு. பொருளின் அளவுனா ஒன்றுமே இல்லை, அதில் இருக்கிற எவ்வளோ துகள்கள் இருக்கோ அதான் பொருளின் அளவு. பொருளின் அளவு என்பது ஒரு பொருளில் உள்ள துகள்களின் எண்ணிக்கையிலும் அளவாகும். ஓகேவா? இப்போ இந்த காப்பர் பார்க்குறீங்களே, இந்த காப்பரை எத்தனை காயின் இருக்குன்னு கேட்டால் 4 காயின் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஏன்னா அவை அனைத்தும் கண்ணிற்கு, ஆனால் அதில் இருக்கிற பார்ட்டிகல்ஸ் எவ்வளோன்னு சொன்னால் சொல்ல மாட்டீங்க உங்களால் கூட. ஆனால் ஒரு நாணயத்தில் உள்ள தாமிர அணுக்களின் எண்ணிக்கையை கூற இயலுமா? அணுக்களின் எண்ணிக்கையை நம்மால் கூற முடியாது. ஏன்னா அதில் அவ்வளோ மைன்யூட் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். ஏனெனில் அவை கண்ணிற்கு தெரியாதவை. ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் மோல் என்னும் அலகால் அளவிடப்படுகின்றன. எஸ்ஐ அலகு மோல். ஒரு மோல்னா என்னென்னா ஒரு பொருளில் 6.023 × 10⁻²³ அந்த அளவுக்கு துகள்கள் இருந்தால் அதான் ஒரு மோல். ஒரு மோல்னா என்ன? இதுதான் ஷார்ட்டஸ்ட்டு இதுவே எக்ஸ்ப்ளனேஷனு. ஒரு மோல் என்பது 6.023 × 10⁻²³ துகள்களை கொண்டது. அதான் அடியில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மோல் என்பது 6.02 10⁻ துகள்களை கொண்ட பொருள்களின் அளவை குறிக்கிறது. இது மோல் என குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. ஆனால் இதே 6.023 × 10⁻²³ அவக்ரோடா நம்பர்னு சொல்லுவாங்க. அவக்ரோடா நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மேலும் தெரிந்து கொள்ளும் கொடுத்துருந்தாங்கன்னா தயவு செய்து எடுத்து எழுதிக்கோங்க. முக்கியமாக உங்களை காப்பாற்ற போகிறதே அதுதான். பாக்ஸ் கொஷின் தான். பாக்ஸ் கொஷின் புக் பேக். அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளார படிக்கிற இன்டீரியரு. அதில் ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும். ஒளிச்செறிவு.
நம்ம நார்மலாக இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்லாம் பார்ப்போம். ஒரு ஈவினிங் ஒரு 5:30 6 o'clock மேலே என்ன ஆகும்னா விளையாட முடியாது. லைட் ஓகேவான்னு செக் பண்ணுவாங்களே, அம்பையர் செக் பண்ணுறாரு பாருங்கள், ஃபோட்டோமீட்ரு. ஓகேவா? அவர் ஒரு கருவியை பயன்படுத்தி நம் கண்ணால் உணரப்படும் ஒளியின் அளவை சோதித்து பார்க்கிறார். ஒளி மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரளவு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். இப்போ ஒரு ஒளி மூலம் ஒரு சோர்ஸ்லேருந்து வருதுல்ல, ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரளவுக்கு திண்ம கோணத்தில், திண்ம கோணம்னா என்ன தெரியும்ல, தலைக்கோணம் திண்ம கோணம்னு பார்க்கலாம்ல. திண்ம கோணம்னா 3 டைமென்ஷனல். ஓகேவா? கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா, சிடி, கேண்டிலா சிடி. கேண்டிலாவோட இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி சொல்லுவாங்கன்னா, எரியும் மெழுகுவர்த்தி ஒன்று வெளியிடும் ஒளியின் அளவு தோராயமாக ஒரு கேண்டிலாவிற்கு சமமாகும். இப்போ ஒரு ரூமை நீங்கள் லைட்லாம் ஆஃப் பண்ணிடுறீங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி விட்டு போயிடுறீங்கன்னா அதுலேருந்து வருதுல ஒரு பவர், அதுவே ஒரு கேண்டிலாவுக்கு ஈக்குவல். ஓகேவா? ஒளிமானி அல்லது ஒளிச்செறிவு மானி என்பது ஒளிச்செறிவினை அளவிடும் கருவியாகும். Photometer luminous intensity meter, photometer luminous intensity meter, ஒளிமானி ஒளிச்செறிவு மானி. ஓகேவா? இதே இருக்கு பாருங்கள், லைட் மீட்டர். ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது ஒளி உணரப்பட்ட திறனை குறிக்கிறது. ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது ஒளி உணரப்பட்ட திறனை குறிக்கிறது. எப்படி சொல்கிறது? இப்போ ரூமில் லைட் இருக்குன்னு சொல்கிறது. ஓகேவா? அதன் எஸ்ஐ அலகு லியூமன். ஒரு ஸ்டெரடியன் திண்ம கோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவு உடைய ஒளியை ஒரு ஒளி மூலம் வெளியிடுமானால் அந்த ஒளி மூலத்தின் திறன் ஒரு லியூமன் என வரையறுக்கப்படுகிறது. ஒன்றுமே இல்லை, ஒரு ஸ்டெரடியன் திண்ம கோணம், ஒரு 3 டைமென்ஷனல் ஷேப் இருக்குது. ஒரு ஸ்டெரடியன் திண்ம கோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஒரு ஒளி மூலம் வெளியிடுமானால் அந்த 3 டைமென்ஷனல் ஷேப்பு அங்கேருந்து வர லைட் சோர்ஸ்லேருந்து ஒரு கேண்டிலா, இப்போ சொன்னாலும் ஒரு கேண்டிலா என்ன சொன்னோம், ஒரு ரூமில் லைட் ஆஃப் பண்ணிட்டு மெழுகுவர்த்தி போட்டால் சொன்னோமா, அவ்வளோ சோர்ஸ் வந்ததுன்னா அதோட ஒளி மூலத்தின் திறன் ஒரு லியூமன் என வரையறுக்கப்படுகிறது. 7 அடிப்படையில் தவிர 7 அடி தவிர வழி அலகுகள் எனப்படும் வேறு இரு அளவுகள் உள்ளன. அதான் துணை அலகுகள் 1995 இருந்துச்சுல, இப்போதைய வழி அலகுகள் இருந்துச்சு. ஆனால் 1995 வரைக்கும் அது துணை அலகுகள் இருந்துச்சு. ஓகேவா? தலக்கோணம் திண்மக்கோணம். தலக்கோணம்னா ஒன்றுமே இல்லை, 2 பிளேன் வெட்டிக்கிச்சுன்னா தலக்கோணம், 3 பிளேன் வெட்டிக்கிச்சுன்னா திண்மக்கோணம், அவ்வளோதான். தலக்கோணத்தோட யூனிட் ரேடியன், RAD போடுவாங்க. இப்போ கேண்டிலாக்கு CD போட்டோமா, இதுக்கு RAD. திண்மக்கோணம் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்கள் பொதுவான புள்ளியில் வெட்டி கொள்ளும் கோணம் திண்ம கோணம் எனப்படும். அதுக்கு ஸ்டெரடியன் SR. ஓகேவா? 1995ஆம் ஆண்டு வரை தலக்கோணம் மற்றும் திண்மக்கோணம் ஆகியவை துணை அலகுகள் என தனியாக வைக்கப்பட்டிருந்தன. 1995ஆம் ஆண்டில் இவை வழி அலகு பட்டியல் சேர்க்கப்பட்டன. அதனால தான் இப்போ இந்த புக்கில் வழி அலகுன்னு கொடுத்துருக்காங்க. தலக்கோணம் திண்மக்கோணம் டிஃப்ரென்சியேஷன்.
இரு கோடுகள் அல்லது இரு தளங்கள் வெட்டி கொள்வதில் உருவாகும் கோணம். இது என்ன? மூன்று கோடுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்கள் பொதுவாக புள்ளியில் வெட்டி கொள்வதில் உருவாகும் கோணம். இது இரு பரிமாணம். டைல்ஸு திண்ம கோணம், முப்பரிமாணம் செங்கல். எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இதன் அலகு ரேடியன், இது ஸ்டெரேடியன். RAD SR நல்லா ஞாபகம் வச்சுங்க, RAD SR. கடிகாரங்கள் ஒன்றுமே இல்லை. ஒப்புமை வகை கடிகாரம், எண்ணிலக்க கடிகாரங்கள். ஒப்புமை வகைனா அந்த hour hand, minute hand, second, இது மூணும் இருக்கும்ல, அதுதான். உள்ளாரெலாம் ஒன்றுமே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் இருக்காது. அதுதான் கொடுத்துருப்பாங்க எக்ஸ்ப்ளனேஷனில். எண்ணிலக்க கடிகாரங்கள், டிஜிட்டல் கிளாக், இதில் தான் முக்கியமே. செயல்படும் உள்ள அடிப்படை கடிகாரத்தின் வகைகள் குவாட்ஸ் கடிகாரம், அணு கடிகாரம். இதுலேயும் ஒன்றுமே இல்லை. குவாட்ஸ் கடிகாரத்தோட இது என்னென்னா எலக்ட்ரானிக் ஆசிலேஷன். அதோட பிரின்சிபல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா மின்னணு அலைவுகள் என்ற தத்துவத்தின் மூலம் ஒர்க் ஆகுது. அதோட ப்ரிசிஷன் எவ்வளோன்னா ஒரு நொடியை 10⁹ வரைக்கும் காட்டும். அதுவே அணு கடிகாரம்னா 10^13 வரைக்கும் காட்டும், 10^13 வரைக்கும் காட்டும். ஓகேவா? இவை பூமியில் இருப்பிடத்தை காட்டும் அமைப்பு GPS, பூமியில் வழிகாட்டும் செயற்கைக்கோள் அமைப்பு குளோனாஸ் மற்றும் பண்பாட்டு நேர பங்கீடு அமைப்பில் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகின்றன. கிரீன்விச் நேரம். இது இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகருக்கு அருகில் கிரீன்விச் என்னும் இடத்தில் உள்ள ராயல் வானியல் ஆய்வு மையத்தில் ராயல் அஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி நேரமாகும். இது 0 டிகிரி தீர்க்க கோட்டில் கணக்கிடப்படுகிறது. ஓகேவா? மொத்தம் தீர்க்கக்கோடு அச்சக்கோடுன்னு ரெண்டு இருக்கும். ஓகேவா? அதில் 0 டிகிரி தீர்க்கக்கோட்டில் கணக்கிடப்படுகிறது. புவியானது 15 டிகிரி இடைவெளியில் தீர்க்கக்கோடுகள் அடிப்படையில் 24 மணி 20, அது ஒன்றுமே இல்லை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா 24 டைம்ஸ் ஒன்ஸாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் நமக்கு 360 லைன்ஸ் இருக்குது. ஓகேவா? 24 டைம்ஸ் ஒன்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஏன்னா 24 மணி நேரம் தான் நமக்கு இருக்குது. ஓகேவா? இப்போ ஒரு மணி நேரத்தில் அது புவி 15 டிகிரியை சுற்றி வரும். அப்போது 24 டைம்ஸ் ஒன்ஸாக பிரித்தா 360 டிகிரியை கிராஸ் ஆகிடும். அதான் சொல்ல வராங்க. இரண்டு நேர மண்டலங்கள் இடையே உள்ள காலநிலை 1 மணி நேரம் எனப்படும். ஓகே, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் நம்ம இந்தியாவுக்கான திட்ட நேரம் எதில் கிராஸ் ஆகுதுன்னா 82.5 டிகிரி ஈஸ்ட் லாங்கிடியூட் உத்தரப்பிரதேச மாநிலம் உள்ள மிர்சாபுரம் என்னும் இடத்தில் வழியாக செல்லும் தீர்க்கக்கோட்டை ஆதாரமாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. அது என்னென்னா இப்போ இன்டர்நேஷ்னல் டைமோட 5.5 மணி நேரம் ப்ளஸில் இருக்கும். அளவிடுதலில் துல்லியத்தன்மை. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை மேற்கொள்ளப்படும் அனைத்து ஆய்வுகளும் அளவீடுகள் அடிப்படையாக அமைகின்றன என்பதை நாம் பார்த்தோம். எதை கண்டுபிடிச்சாலும் அளவீடுகள் தேவை. இது ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அது வேணாம், அந்த டயக்ராம் வேணாம்.
துல்லியத்தன்மை என்பது கண்டறியப்பட்ட மதிப்பானது உண்மையான மதிப்பிற்கு எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. ஓகேவா? இப்போ நமக்கு 100க்கு 100ன்னு ஒரு வேல்யூ வருதுன்னா நம்ம கிடைக்கிற வேல்யூ 99.8ஆக இருக்கா, அதுதான் அது. அந்த அளவுக்கு துல்லியத்தன்மையாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நுட்பம் என்பது மேற்கொள்ளப்படும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளன என்பதை குறிக்கிறது. இப்போ ஒரு ஆன்சர் 99.8 வருதுன்னா 99.7, 99.6 ஓரளவுக்கு நியர்பை வருதுல்ல அது. பட் ஆனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஓகே, தோராயமாக்கல். தோராயமாக்கல்னா ஒன்றுமே இல்லை. இப்போ வீட்டில் நம்ம உணவு சமைக்கிறோம்ல, ஒரு உப்பு போடுறதோ இல்லை காய்கறி போடுறதோ ஒரு மிளகாத்தூள் போடுறதோ எல்லாமே ஒரு தோராயமாக போடுவோம்ல, அதுதான். இதில் எந்த பாயிண்ட்டும் இல்லை. இது சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் முக்கியம் கிடையாது, இதுதான் முக்கியமே. செயல்பாடு தான். ஒரு நாளில் மனிதனின் இதய துடிப்பு எண்ணிக்கையை தோராயமாக கணக்கிடுக. இதய துடிப்பு ஒரு நிமிடத்தில் 75 தோராயமாக 75 முறை துடிப்பதாக கொள்க. அவங்களே ஆன்சரும் சொல்லிட்டாங்க. நீங்கள் வேணால் உங்கள் கையில் வச்சு பாருங்கள், 1 மினிட்டுக்கு எவ்வளோ துடிக்குதுன்னு தொட்டு பாருங்கள், 75 டைம்ஸ் பல்ஸ் ஆகும். ஓகேவா? ஆன்சரே அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்கே ஏன் சொல்ல வராங்கன்னா தோராயமாக சொல்கிறாங்களே, ஏன்னா எல்லாருக்குமே 75 வராதுல அக்யூரேட்டாக, அதான் சொல்ல வராங்க அந்த தோராயம். முழுமையாக்கல். முழுமையாக்கப்பட இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ 77 இருக்குன்னா அதோட முழுமையான எண்ணுன்னா 80, 73 இருக்குன்னா அதோட முழுமையான எண் என்பதுனா 70. 5க்கு மேலே இருந்தால் இந்தாண்ட பக்கம் வந்துடணும், அடுத்த நம்பருக்கு போயிடணும். 5க்கு கீழே இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கே போயிடணும். அடுத்த இலக்கில் உள்ள எண்ணின் மதிப்பு 5ஐ விட குறைவாக இருப்பின் முழுமையாக்கப்பட வேண்டிய இலக்கத்தில் உள்ள எண்ணை மாற்ற வேண்டியதில்லை. அதிகமாக இருந்துச்சுன்னா மாற்றணும். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. நினைவில் கொள்க, 1960ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ஒன்றுமே இல்லை. அங்கே என்ன சொல்கிறாங்க, அந்த நம்ம பார்த்தோம்ல 1960ஆம் ஆண்டு 11வது எடை மட்ட அளவீடுகள் இது பிரான்ஸ் நாட்டு தலைநகர் பாரிஸ் செவரிஸ் என்ற இடத்துல நடந்தது. ஓகேவா? நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு மற்றும் ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை அலகுகள். அடிப்படை அலகுகள் என்னென்னு சொல்கிறாங்க. வெப்பநிலை என்பது பொருளொன்று பெற்றிருக்கும் வெப்பத்தின் அல்லது குளிர்ச்சியின் அளவை குறிப்பிடும் இயற்பியல் அளவாகும். அதோட இது கெல்வின். ஆனால் அதை பல விதமாக சொல்லுவாங்க. டிகிரி செல்சியஸ், ஃபேரனைட்டு எல்லாமா சொல்லுவாங்க. அதை பற்றிலாம் நம்ம 9th ஸ்டாண்டர்டில் பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னோட்டம் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். எஸ்ஐ அலகு ஆம்பேர். பொருளின் அளவிற்கு எஸ்ஐ அலகு மோல். மோல்னா என்ன? ஒரு பொருளில் 6.023 10⁻²³ துகள்கள் இருந்தால் அதான் மோல். ஒரு அந்த 6.023 10⁻²³ என்னென்னா அவகளோட நம்பர்னு சொல்லுவாங்க. ஒளிச்செறிவின் கேண்டிலா என்னும் அலகால் அளவிடப்படுகிறது. அது எப்படி சொல்லுவோம்? சிடி குவாட்ஸ் கடிகாரங்கள் எனப்படும் படிகத்தில் குவாட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன. கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் எலக்ட்ரானிக் ஆசிலேஷன், மின்னணு அலைவுகள் எலக்ட்ரானிக் ஆசிலேஷன். அதோட இதுனா 10⁹ செகண்ட்ஸ். இதுவே அணு கடிகாரம்னா 10⁻¹³ செகண்ட்ஸ். அணு கடிகாரங்கள் அணுவின் ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றன.
துல்லியத்தன்மை என்பது கண்டறியப்பட்ட மதிப்பானது உண்மையான மதிப்பிற்கு எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. அளவீடுகள் நுட்பம் என்பது மேற்கொள்ளப்படும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பது குறிக்கிறது. அதான் 3 இது எடுக்கிறோன்னா அது 100க்கு நியர்பை வரணும்ல. அது தோராயமாக்கல் முறை என்பது ஒரு இயற்பியல் அளவை அளவிடும்போது அதன் உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமாக அமைந்துள்ள மதிப்பை கண்டறியும் ஒரு வழிமுறையாகும். இப்போ சொன்னால நம்ம கை நாடி தொட்டு பார்த்தா ஒரு 3 நிமிஷத்துக்கு 75 நிமிஷம் கம்பல்சரி. இது முக்கியமான கொஷின். ஓகே, நெக்ஸ்ட்டு 9th standard பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மினிமம் ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள்.